இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தலைவர் 171 டைட்டில் டீசர் ஏப்ரல் 22ஆம் தேதி வரப்போகுது. இப்போ என்ன திடீர்னு ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய ஃபோட்டோலாம் வருது ஸ்க்ரீனில், நீங்கள் பார்க்கலாம். வேறு ஒன்றும் கிடையாது, காரணம் இல்லாமையா தலைவர் 171 திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ வெளியாகி சோஷியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸ்ருதிஹாசன் அவர்கள் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய மகள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகை, அது மாதிரி நல்லா பாடக்கூடியவங்க, ஒரு பலவிதமான திறமைகள் படைத்த ஒரு கதாநாயகின்னு தான் சொல்லணும், தன்னுடைய தந்தையை போலவே. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதிஹாசன் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு பெரிய ஃபேனும் கூட. அதை வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. தன்னுடைய தந்தைக்கு பிறகு தனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறத ஸ்ருதிஹாசன் அவர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு படத்தில் ஒரு அவங்க கேரக்டர் வந்து ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுடைய ஒரு திறமையை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு கேரக்டராக தான் இருக்குங்கிற சந்தேகம் இல்லை. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களோட டைரக்ஷன் இது அப்படிங்கிறதுனால அவருடைய அந்த நடிகர்கள் தேர்வு காஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப பக்காவாக இருக்கும் அவருடைய படத்தை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் தலைவர் 171 டைட்டில் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம இப்போ ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம்னா பாருங்கள், வர ஏப்ரல் 22ஆம் தேதி வருது டைட்டில் டீசர். ஆனால் நம்ம பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே இப்போ இன்னொரு பக்கம் ஜெயிலர் 2, அதுக்கு வந்து இப்போ ஹுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நேம் வந்து வச்சுருக்காங்க. அதோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள் எல்லாமே வந்து வரக்கூடிய ஜூன் மாதத்தில் வந்து ஆரம்பிக்குது. 2024 எண்டு அல்லது 2025 பிகினிங்கில் இந்த ஜெயிலர் 2 ஹுக்கும் உடைய படப்பிடிப்பு வந்து ஆரம்பிக்கும். அதை வந்து இப்போதைக்கு பேர் வச்சுருக்கிறது ஹுக்கும், ஆனால் அதோடைய பேர் வந்து வேறு என்ன அப்படிங்கிறது இன்னும் அஃபிஷியலாக வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அது ஒரு அப்டேட்டு. அது போக வேட்டையன் இருக்குது, அது வந்து அக்டோபர் 2024 வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி நிறையா நமக்கு அதை பற்றின அப்டேட் எல்லாமே வரப்போகுது. இப்படி பேக் டு பேக் சூப்பர் ஸ்டாருக்குன்னு ஒரு லைனப் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால ரசிகர்கள் பயங்கர உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. இப்போது தலைவர் 171 ரன்வீர் சிங் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. இப்போது ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. அதுமாதிரி பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறாருங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ராகவா லாரன்ஸ் அவர்கள் ஒரு கேரக்டர் பண்ணுறாருன்னெலாம் முன்னாடி ஒரு நியூஸ் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நியூஸ் வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறத பற்றின எந்த ஒரு தகவலும் இல்லை. இவ்வாறாக தலைவர் 171 தகவல்கள் அரசல புரசலாக வந்துகிட்டு இருக்குது. இப்போதைக்கு ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. பார்ப்போம். இது வந்து நான் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை, வந்திருக்கிற ஒரு நியூஸ் தான் இது. இது வந்து எப்போ வேணாலும் சன் பிக்சர்ஸ் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலாம் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும். ஏன்னா டைட்டில் டீசரே ஏப்ரல் 22ஆம் தேதி தான் வரப்போகுது அப்படிங்கும்போது அடுத்தடுத்த அப்டேட்ஸ் மூலமாக அது எல்லாத்தையும் வந்து உறுதிப்படுத்துவாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து வேட்டையன் அதுதான் ரிலீஸ் ஆக போகுது ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதம். அதுக்கு அடுத்து தான் தலைவர் 171. இருந்தாலுமே கூட இப்போ அப்டேட் வந்து ரெண்டு பேர்ட்டேருந்துமே தொடர்ச்சியாக வரப்போகுதுங்கிறது நல்லா தெரியுது. சன் பிக்சர்ஸ்லேருந்தும் சரி, லைக்காட்டேருந்தும் சரி. ஏன்னா பயங்கர பிஸியாக சூப்பர் ஸ்டாரும் வந்து அடுத்தடுத்த படங்களில் வந்து கமிட் ஆகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியை வந்து கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் ஸ்ருதிஹாசன் அவர்கள் தலைவர் 171 இருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது பற்றின உங்களுடைய எதிர்பார்ப்புகள், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் சூப்பர் ஸ்டாருடைய இந்த அப்டேட்ஸ் வரக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக தெரிவிச்சுட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பிடிச்சி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.